ஹாய், வணக்கம். நான் தான் உங்கள் மேகத்தமிழ். இன்றைக்கி நம்ம ஐந்தாவது பழமொழியை பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நான் வந்து சில இதை சொல்லிக்கலாமா? இப்போ வந்து பழமொழிகளை வந்து நான் எதற்கு தேர்ந்தெடுத்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழமொழிகள் வந்து முன்னோர்கள் வந்து நம்மளுக்கு ஏதோ ஒரு காரணத்தினால, ஏதோ ஒரு முக்கியமான ஆழ்ந்த கருத்து அதில் இருக்கிறதுனால தான் அவங்க வந்து சொல்லிவிட்டாங்க, நம்மளுக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அந்த பழமொழிகளை பற்றி நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. நிறைய பிள்ளைங்க இருக்குல்ல, இப்போ நம்மளோட பிள்ளைங்களுக்கே பழமொழினா என்னன்னே தெரிய மாட்டேங்குது. பிள்ளைங்களை மட்டும் நம்ம குறை சொல்லக்கூடாதுங்க. நிறைய ஆசிரியர்களுக்கே பழமொழிகள்னா என்னன்னு அதோட அர்த்தம் வந்து தெரிய மாட்டேங்குது. அதை எல்லாத்துக்கும் வெளிக்கொணரணும், எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும்னு சொல்லிட்டு ஒரு முனைப்போட தான் நான் செயல்பட்டுருக்கேன். இதுக்கு உங்களோட ஆதரவு வந்து எனக்கு ரொம்ப தேவை. அதனால் மறக்காமல் என் சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு எடுத்து சொல்லுங்கள். ஏதாவது தவறுகள் இருந்தால் சொல்லுங்கள், நான் அதை திருத்திக்கிறேன். ஓகேவா? இன்றைக்கி நம்ம பழமொழிக்குள்ள போகலாமா? இன்றைக்கி என்ன பழமொழி பார்க்க போகிறோம்னா, நம்மளுக்கு ரொம்ப ஃபேமஸான பழமொழி தான், ஊராம் பிள்ளையை ஊட்டி வளர்த்தா தாம் பிள்ளை தானே வளரும் அப்படின்னு சொல்லிட்டு. நானும் சொன்னேன் இல்லையா, நானும் ஒரு ஆசிரியர் தானே அப்படின்னு சொல்லிட்டு. நான் பணிக்கு போன பிறகு என் பிள்ளைங்களை வந்து கொஞ்சம் நம்ம இப்போ ஒரு வேலைக்கு போனாலும்னாலே வர கொஞ்சம் லேட் ஆகும். பிள்ளைங்களுக்கு வந்து ஹோம்ஒர்க் எதுவும் சொல்லிக் கொடுக்க முடியாது, வீட்டு பாடங்கள் சொல்லித்தர முடியாது. நம்ம வந்து டயர்டாக தூங்கிடுவோம், எதுவும் ஒர்க் பண்ண மாட்டோம். உடனே வீட்டுக்குள்ளே ஒரு பிரச்சனைகள் இருக்கும், அப்படி தானே? அப்போ என் கணவர் கூட சொல்லுவாங்க, ஏய் இப்போ போய் எதுக்கு நீ ஸ்கூலுக்கு வேலைக்கு போகிற, பிள்ளை ஃபஸ்ட்டு ஓ பிள்ளைய பாரு அப்படின்னு சொல்லிட்டு. உடனே நான் ஒரு டயலாக்கை சொல்லுவேன், எல்லாரும் சொல்கிறதான், ஊராம் பிள்ளையை ஊட்டி வளர்த்தா தாம் பிள்ளை தானே வளரும், ஊராம் பிள்ளை ஊட்டி வளர்த்தா தாம் பிள்ளை தானே வளரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஊராம் பிள்ளை ஊட்டி வளர்த்தா தாம் பிள்ளை தானே வளரும்னா என்னங்க அர்த்தம்? அடுத்த பிள்ளைக்கு சொல்லி கொடுத்துட்டோம்னா நம்ம பிள்ளைக்கு சொல்லி கொடுக்காம அதுவே பாஸ் ஆயிரும், ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்துருமா? அப்படிலாம் ஒரு அர்த்தமே இல்லைங்க. அதோட பழமொழியோட அர்த்தம் என்னன்னு நான் இப்போ உங்களுக்கு சொல்ல வந்திருக்கேன். ஊராம் பிள்ளை ஊட்டி வளர்த்தால் தான் பிள்ளை தானே வளரும்னா என்ன அர்த்தம்னா, தன்னுடைய மனைவி வந்து கர்ப்பமா இருப்பாங்க இல்லையா? என்னதான் தன்னுடைய மனைவினாலுமே அவங்க வந்து அடுத்தவரோட பிள்ளை தானே. அப்ப அந்த கர்ப்பமான கர்ப்பிணி மனைவியை வந்து ஒரு கணவன் வந்து நல்லா பாத்துக்கிறணுமா. அவனுக்கு வந்து அந்த எந்த அளவுக்கு தன்னுடைய மனைவியை வந்து அவன் நல்லா பாத்துக்கிறானோ அந்த அளவுக்கு அவன் தன் மனைவி வயிற்றில் உள்ள அவனுடைய குழந்தை வந்து நல்லா வளரும் அப்படின்னு சொல்லி அதற்கு ஒரு அர்த்தமா, அதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக தான் அந்த பழமொழியை வந்து அந்த நம் முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இப்போ அது பழமொழி தெரிஞ்சு நீங்க மற்றவங்கள்ட்ட சொல்லுங்க. ஓகேவா? இப்போ என்ன பார்க்க போறோம்னா, நேற்று ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தேன் இல்லையா, நான்கு பக்கமும் நிலமால் சூழப்பட்ட கடல் இது அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கான பதில் என்னன்னா கருங்கடல். இந்த கருங்கடல்ல தான் நான்கு பக்கமும் நிலப்பரப்பு இருக்கு. ரஷ்யா, பல்கேரியா, உக்ரைன், இந்த மாதிரி நிறைய நாடுகள் வந்து இந்த கருங்கடலை சுற்றி இருக்கான். ஓகேவா? இன்றைக்கான கேள்வி, இந்தியாவில் முதன் முதலில் ஆரம்பிக்கப்பட்ட தோற்றுவிக்கப்பட்ட பல்கலைக்கழகம் எது? இதற்கான பதில் தெரிந்தவர்கள் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம என் சேனலை வந்து மற்றவங்களுக்கு.